வணக்கம். Kadhaiyodu Uravadu. கதையோடு உறவாடல கிருஷ்ணர் எபிசோட் போட்ட மாதிரி இந்திரா சௌந்தரராஜனினுடைய காற்றாய் மாறிவிடு அப்படின்ற நாவலை தான் இப்ப எபிசோடா போட போறேன். இந்த நாவல்ல அப்படி என்ன இருக்கு? மனிதர்களினுடைய வாழ்க்கையில அடுத்த நிமிஷம் என்ன நடக்க போகுதுன்றத அவங்களால சொல்ல முடியாது. ஆனா சித்தர்களால இதை கண்டிப்பா சொல்ல முடியும். அப்படிப்பட்ட சித்தர் ஒருத்தரினுடைய குறுக்கீடுனால ஒருத்தருடைய வாழ்க்கையில என்னென்ன மாற்றங்கள் நடக்குது அப்படின்றது தான். சரி, சித்தர் நாவல் தானே, அப்ப ஆன்மீகமா இருக்குமா அப்படின்னு கேட்டா, சித்தர்கள் அப்படின்னாலே ரகசியங்கள், அமானுஷ்யங்கள். அதனால இந்த சித்தருடைய நாவலும் கேட்கறதுக்கு ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். தவறாம கேளுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்திரா சௌந்தர்ராஜன் காற்றாய் மாறிவிடு, எபிசோட் 1. அந்த கல்யாண பத்திரிகையே பார்க்கறதுக்கு ரொம்ப பிரமிப்பா இருந்துச்சு. ஒரு பத்திரிகையினோட மதிப்பே நிச்சயமா 100 ரூபாய்க்கு குறையாது. ராஜ குடும்பத்து கல்யாண பத்திரிகைனா சும்மாவா என்ன? புரட்டி புரட்டி பார்த்துட்டு இருந்தான் குமாரவேல். மணமகன் பேர் கருணாகரவர்மன், மணமகள் நிலா அப்படின்னு சொல்லப்படக்கூடிய நித்தியமாலினி. குமாரவேலினுடைய நண்பன் தான் கருணாகரவர்மன். கருணாகரவர்மன் அந்த புகைப்படத்துல எப்படி இருக்கான் அப்படின்னா, பட்டு தலப்பாக கட்டி அதுல முத்து குஞ்சரம் இதெல்லாம் தொங்க விட்டு கிட்டத்தட்ட அந்த காலத்து ராஜா மாதிரியே இருந்தான். மணமகளும் சும்மா சொல்லக்கூடாது, அத்தனை வகையான அலங்காரங்களோடும் நகை மணிகளோடும் தான் இருந்தாங்க. பத்திரிகையவே பார்த்துட்டு இருந்த குமரவேல்கிட்ட கருணாகரன் இப்படி தான் சொன்னான். அவசியம் கல்யாணத்துக்கு வந்துடுற, ஏதாவது வேலை இருக்கு வர முடியாம போயிடுச்சுன்னு சமாதானம் கிமாதானம் சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றான். கட்டாயம் வருவேன் கருணா, உன் கல்யாணத்துக்கு வராமலா? எவ்வளோ வேலை இருந்தாலும் தள்ளி வச்சுட்டு ஒரு நாள் முந்தியே வந்துடுவேன். அரச குடும்பத்து கல்யாணம் எப்படி நடக்குதுன்னு பார்க்க வேணாமா? குமரவேலும் கருணாகரவர்மன் கிட்ட பதிலுக்கு இப்படிதான் சொன்னான். உடனே அவனுக்கு நம்பலாமா அப்படின்ற அளவுக்கு ஒரு சந்தேகம். நம்பலாமா அப்படின்னு கேள்வியாவும் கேட்க ஆரம்பிச்சிட்டான். அட என்னப்பா நீ வீடு தேடி வந்திருக்க, என் வாழ்க்கையில பல சிக்கலான நேரங்கள்ல 1000 2000ன்னு அள்ளி கொடுத்த வள்ளல் நீ, உன் கல்யாண விஷயத்துல நான் பொய் சொல்வேனா அப்படின்னு கையை பிடிச்சி இழுத்து குமரவேல் சொன்னப்போ அவனுடைய நட்பினுடைய ஆழம் அதுல தெரிஞ்சது. கருணாகரவர்மன் இல்ல இல்ல, குமரவேலும் அவனோட நண்பர்களும் அவனை சுருக்கமாவும் செல்லமாவும் கருணான்னு தான் சொல்லுவாங்க. கருணா சிரிச்சுக்கிட்டே அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். அவன் போறப்போ அவனுடைய காரை பத்தி சொல்லணும் இல்லையா, கண்டிப்பா சொல்லணும். வாக்ஸ்கால் அப்படின்ற பேர்ல ஒரு காரு. அந்த நாளையத்த சினிமால பார்த்துருக்கலாம். கப்பல் மாதிரி நீளமா பார்க்கறதுக்கு ரொம்ப கம்பீரமா இருக்கும்.
பெரும்பாலும் கோடீஸ்வரர்கள் தான் பயன்படுத்துவாங்க. அவங்களால தான் அதை வச்சு பராமரிக்கவும் முடியும். கருணாவும் அந்த கார்ல தான் வந்திருந்தான். அதுல ஏறிக்கிட்டு டாட்டா காட்டினபடியே போனான். வீதியே வேடிக்கை பார்த்துச்சு. குமரவேலோட பக்கத்து வீட்டுக்காரர் சதாசிவம் கூட ஆச்சரியமா கேட்டாரு, யார் குமார் இது, பெரிய கையாட்டம் தெரியுது? ஆமாங்க, என் சிநேகிதன் தான். யானைமலை ராஜா குடும்பத்தை சேர்ந்தவன். பேர் கருணாகரவர்மன். அடேங்கப்பா, யானைமலை அரச குடும்பமா? கேள்விப்பட்டிருக்கேன் கேள்விப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொன்னவர் குமாரவேலனோட கையில இருக்கக்கூடிய கல்யாண பத்திரிகையை பாக்குறாரு. கல்யாண பத்திரிகையவே ஒரு அடி நீள அகலத்துல தங்க முழம் பூசியது மாதிரி ஜொலிச்சது. அந்த நாள்ல அரசர்கள்லாம் அனுப்புவாங்களே பட்டு வஸ்திர செய்தி தொகுப்பு, அது மாதிரி ஒரு பட்டு நூல் குஞ்சரத்தோட இருந்தது. இதை பார்த்ததுமே பார்த்த அவருக்கே அந்த பத்திரிகையை வாங்கி பார்க்கணும்னு அவ்வளோ ஆசை. அந்த அளவுக்கு அதனுடைய ஜொலிப்பே அதிகமா இருந்தது. என்ன கல்யாண பத்திரிகையா? ஆமா, கருணாவுக்கு தான் கல்யாணம், அதான் வீடு தேடி வந்து பத்திரிக்கை வச்சுட்டு போறான். Very good. ஆமா, எப்படி பழக்கம்? காலேஜ்ல கூட தான் படிச்சான். யாரோடையும் அவ்வளவா பழக மாட்டான், ரொம்ப ரிசர்வ் டைப். ஆனா என் கூட மட்டும் மனம் விட்டு பழகுவான். அப்படியா? அதான் ஆட்களை அனுப்பி பத்திரிக்கை வைக்காம நேர்லயே வந்துட்டு போறாராக்கும். ஆமா சார், கருணா ரொம்ப நல்ல டைப். ரொம்ப நாள் வர எனக்கு அவன் ஒரு ராஜவம்சத்தை சேர்ந்தவன்றதே தெரியாது. காலேஜ் ஃபங்க்ஷன் ஒன்றில் பிரின்சிபல் போட்டு உடச்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரியும். ரொம்ப எளிமையான நபர்னு சொல்லு. ரொம்ப குமரவேல் ரொம்ப அழுத்தமாவே சொன்னான். அப்போ அவனோட அம்மா ராஜாத்தி கையில காய்கறி கூடையோட அங்க வர்றாங்க. பத்திரிக்கையை பாக்குறாங்க. நம்ம கருணா வந்து பத்திரிக்கை கொடுத்துட்டு போறாமா, அவன் வந்த நேரம் பார்த்து நீ மார்க்கெட்டுக்கு போயிட்ட. ஏன்பா கொஞ்சம் இருந்தா வந்துட மாட்டேனா, அப்படியேவா போயிட போறேன்? தலைக்கு மேல வேலைமா, அப்படியும் அரை மணி நேரம் உட்காந்துட்டு தான் போறான். சொன்ன மாதிரியே வீட்டுக்குள்ள போறான். அவளும் காய்கறி கூடைய ஒரு ஓரமா வச்சுட்டு பத்திரிக்கையை வாங்கி ஒரு பார்வை பார்க்கறா. ரொம்ப காஸ்ட்லியான பத்திரிக்கை தான் இல்ல? அவன் தான் அரச பரம்பரையாச்சே. நீ இப்படி சொல்லும் போது தான் ஞாபகம் வருது, நம்ம பக்கத்து தெரு புவனாவோட மாமா சிவசாமியை தெரியும் தானே? சொல்லுங்க, அவருக்கு என்ன? அவர் கொஞ்ச நாள் யானைமலை அரண்மனையில வேலை பார்த்தவரா கேள்விப்பட்டேன். அப்ப அவருக்கு நம்ம கருணாவை தெரிஞ்சிருக்கணுமே. தெரியாம இருக்குமா? அவரும் கூட கல்யாணத்துக்கு வந்தாலும் வருவாரு அப்படின்னு ராஜாத்தி சொல்றாங்க. யார் வந்தாலும் வராட்டியும் நான் போயே தீரணுமா? அவசியம் போகத்தான்ப்பா வேணும். நம்ம கஷ்டப்பட்ட பல சமயத்துல நமக்கு கை கொடுத்த தம்பியாச்சே. அப்ப ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருக்கப்போ இடையில ஒரு குடுகுடுப்பக்காரனுடைய சத்தம்.
ராஜாத்தியோட காதுகள் ரொம்ப கூர்மையா அதை கவனிக்க ஆரம்பிச்சது. குமரவேலும் அதை கவனிக்கிறான். என்னம்மா குடுகுடுப்பக்காரன் வரானாக்கும்? ஆமாப்பா, இன்னைக்கு என்ன சொல்ல போறானோ? அவள் குரல்ல கொஞ்சம் கவலையாவும் இருந்துச்சு. ஆனா அவன் முகத்துல ஒரு கேலி சிரிப்பு தான். ஏமா எதுக்கு தான் கவலைப்படுறதுனே இல்லையா? நல்லா அம்மாமா நீ. அப்படிலாம் சொல்லாத, கம்பளத்தார் வாக்கு அந்த காளியோட வாக்கு மாதிரி. என்னம்மா நீ அம்மா தாயே பிச்சை போடுங்கன்னு கேட்டு பிச்சை எடுக்கிறது ஒரு ரகம்னா, இப்படி குடுகுடுப்பையாட்டி நல்ல காலம் பொறக்குதுன்னு பாசிட்டிவா நாலு வார்த்தை சொல்லி பிச்சை எடுக்கிறது இன்னொரு விதம், அவ்வளவுதானே. இந்த நவீன பிச்சைக்காரங்க பேச்சையெல்லாம் கணக்குல எடுத்துக்கிட்டு சுத்த பைத்தியமா நீ. தலையில அடிச்சுக்காத குறையா அவளை விட்டு விலகி போறான். டிவி போட்டான். அதுல கிரிக்கெட் மேட்சோட ஒளிபரப்பு. அவனுக்கும் கிரிக்கெட்ல ரொம்ப ஈடுபாடு உண்டு. அதனால அதுலயே ஒன்றி போக ஆரம்பிச்சான். வெளியே தேஞ்ச நிலையில குடுகுடுப்பு ஒலி மெல்ல மெல்ல அதிகமாகி அவன் வீட்டு வாசல்லையே கேட்க ஆரம்பிச்சது. ராஜாத்தி ஜன்னல் பக்கத்துல வந்து நின்னுட்டு அவன் சொல்ல போறது என்ன அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறான். நல்ல காலம் பொறக்குது, நல்ல காலம் பொறக்குது. இந்த குச்சி வீட்டுக்குள்ள ஒரு மச்சு வீடால அச்சம் பிறக்க போகுது. எச்சரிக்கையா இல்லாட்டா ஒரு நச்சரை வந்தால் இந்த குடும்பமே செதறி போயிடும். பீட பிணின்னும் பாட தீட்டுன்னும் பாடாப்பட வேண்டியிருக்கும். சக்கம்மா திருவாக்கு அக்கறையா கேட்டு சாந்தி பரிகாரம் செஞ்சா முட்டை வரும் கஷ்டமெல்லாம் எட்டி நின்னே பிரியும். சக்கம்மா சொல்றபடி கேட்டா நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது. குடுகுடுப்பக்காரன் செய்தி ராஜாத்திய ஒரு மிரட்டு மிரட்டுச்சுன்னு தான் சொல்லணும். டிவியில கவனமா இருந்த குமரவேல் கூட அதை கேட்டுட்டு தான் இருந்தான். வேகமா எந்திரிச்சு போய் விறுவிறுன்னு வாசல் பக்கம் போறான். ஏய், என்னையா உளறிட்டு இருக்கா? பசிச்சா சோறு வேணும்னு கேளு, கண்டபடி எதையாவது சொல்லி மிரட்ட பார்க்காது, போயா முதல்ல விரட்டுறான். அந்த குடுகுடுப்பக்காரன் நின்று ஒரு பாறை பார்த்துட்டு கசங்கி போன முகத்தோட அங்கிருந்து போயிடுறான். ராஜாத்தி வேகமா ஓடி வரா. டேய், ஏன்டா அவனை துரத்துற? அவன் சொன்னது கேட்டியாடா? எனக்கு பயமா இருக்குடா, ஏதோ சாந்தி பரிகாரம்லாம் சொன்னானே. தப்பா நில்லு, ராஜாத்தி கத்தினா. குமரவேலோ பிடிச்சி இழுத்துட்டு போறான். போமா உள்ளார, குச்சி வீடு மச்சு வீடுன்னு அவன் தான் உளறான்னா நீ அதுக்கு மேல புலம்பிக்கிட்டு, இதெல்லாம் பணம் புடுங்க பாக்குற குறுக்கு வழி, தெரிஞ்சுக்கோ. அவளை இழுத்துக்கிட்டு உள்ள போறான். அப்படி இல்லடா கண்ணு, கம்பளத்தாருங்க மந்திர சித்து உள்ளவங்க. ராத்திரியில சுடுகாட்டுல பூஜை செஞ்சு அந்த சக்தியோட வந்து அவங்க வாக்கு சொன்னா அது அப்படியே நடக்கும்டா. நீ எலரத்தம், இந்த காலத்து மனுஷன், உனக்கு இதெல்லாம் புரியாது அப்படின்னு சொல்லி ராஜாத்தி ரொம்ப அக்கறையா பேசுறாங்க. கன்னத்துல கை வச்சபடி ரொம்ப சோகமா அவளை பார்த்தவன் பெருமூச்சோட நிமிர்றான். ஆமா, நான் தெரியாம தான் கேக்குறேன், கேட்காமலே வீடு வீடா வந்து அது நடக்க போகுது இது நடக்க போகுதுன்னு சொல்றானே, அந்த வீரப்ப எங்க இருக்கான், பின்லேடன் எங்க இருக்கான்னு ஜக்கம்மா கிட்ட கேட்டு சொல்ல வேண்டியது தானே? அம்மா வாங்கிட்டு வந்தா கூட அதை இல்லாதவங்களுக்கு கொடுக்க வேண்டியது தானே, அவ்வளோ வேஸ்ட் ஆக போகுது அப்படின்னு சொல்லக்கூடியவன். ஆனா இப்படிப்பட்டவனுக்குமே ஒரு நம்பிக்கை வருது, அதுவும் அபார நம்பிக்கை வருது. எப்படின்றத அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். நன்றி.